காணும் பொங்கல் அன்று களை கட்டிய திருவிழா. சுமார் 70 ஆடுகளை பலியிட்டு சுற்று வட்டார பொதுமக்களுக்கு அசைவ விருந்தை அன்னதானமாக வழங்கிய ஊர் பொதுமக்கள். Erode மாவட்டம் anthiyur அருகே உள்ள புதுக்காடு காந்தநகர் பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற கொளக்கட்டு முனியப்பன் கோவில். கோவிலின் முனியப்பன் பெருமாள், கன்னிமார் காமாட்சி அம்மன் ஆகிய சாமிகள் உற்சவர்களாக உள்ளது. இத்திருக்கோவில் ஆண்டுதோறும் தை மாதம் காணும் பொங்கல் அன்று பண்டிகை மிக சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் பண்டிகை காணும் பொங்கலான இன்று நடைபெற்றது. இப்பண்டிகையில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பொதுமக்கள் தங்கள் நேர்த்தி கடனை தீர்த்து நேர்த்து விட்ட ஆடுகளை திருக்கோவிலுக்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த ஆடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் சாமிக்கு பலியிட்டு வெட்டி சுத்தம் செய்து சமைத்து முனியப்பன் சாமிக்கு படையலிட்டனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருக்கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அசைவ உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதனை இப்பகுதியில் இருந்து மட்டுமல்லாது சுற்று வட்டார பகுதியில் இருந்து சுமார் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அசைவ உணவு அன்னதானத்தை சாப்பிட்டனர்.